தலைப்பு என்னன்னு பார்ப்போம். நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வதற்கு ஏற்ற இடம். அழகான கிராமமே, அருமையான நகரமே, ஆடம்பரமான அந்நிய தேசமே, வாழ்க்கை எங்கு சென்றாலும் போராட்டமே. இதுதாங்க தலைப்பு. இதை பத்தி தான் பேச போறாங்க, பார்ப்போம்.
எங்க ஊர்ல இருக்கிறதோ ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணுன்னு ஒரே ஒரு பஸ்ஸு, அதுவும் நேரப்படி தான் வரும். அந்த பஸ்ஸு தூரத்துல வந்தோடனே சும்மா மஞ்ச வரட்டில மாடை துரத்தி பிடிக்கிற மாதிரி பிடிச்சி ஒரு சீட்டை போட்டா இந்த மக்கள் விடுவாங்கன்னு சொல்றீங்களா? இந்த இந்த இங்க நான் சீட்டு போட்டா வேற இடத்துல போடுன்னு சொல்லும். கஷ்டப்பட்டு ஜன்னல் வழியா பேக்க உருவி அடுத்த சீட்ல போட்டுட்டு அப்பா சீட்டு போட்டாச்சு அப்படின்னு நிம்மதியா ஏறுனா நான் போட்ட சீட்டுல தான் ஒரு அம்மா வந்து உக்காந்துருக்கும். அதுகிட்ட அடிச்சு புடிச்சு ஒரு வழியா சீட்ல உக்காந்தா நிம்மதி இருக்குங்கிறீங்க. அந்த அம்மா ஏழு ஏழு தலைமுறைக்கும் தீராத சாபத்தை விடும். இதெல்லாம் எதனால? ஒரே ஒரு பஸ் இருக்கிறதுனால. எங்க அந்நிய தேசத்துல பஸ் பிரச்சனையே கிடையாதுங்க. அதனாலதான் சொல்றேன் அந்நிய தேசம்தான் நிம்மதியை தரும்னு. அண்ணா அண்ணா நான் கடை வைக்க போறேன், ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் கொடுங்கன்னு போய் கேட்டு பாருங்க, யாரும் கொடுக்க மாட்டாங்க. இதுவே அண்ணா நான் வெளிநாடு போறேன், ஒரு ஒரு லட்ச ரூபா கடன் கொடுங்கன்னு கேட்டு பாருங்களேன். ஊருக்குள்ள கடை வைக்க பத்தாயிரம் தராதவங்க ஊரை விட்டுட்டு வெளிநாடு போக ஒரு லட்ச ரூபா தராங்க. இது எதனால? அவர் வெளிநாடு போறாரு, சம்பாரிச்சு நம்ம கடனை தந்துருவாருன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்குதே, அதுல இருக்குங்க சந்தோஷம், அதுல இருக்குங்க நிம்மதி. இன்னைக்கு ஒவ்வொரு தாயும் என் புள்ள பன்னெண்டாவது படிச்சு முடிச்சுட்டான், என் புள்ள காலேஜ் படிச்சு முடிச்சுட்டான், வேலைக்கு போறானா சொல்றாங்க. இல்லையே, என் புள்ள மலேசியா போறான், என் புள்ள சிங்கப்பூர் போறான், என் புள்ள துபாய் போறான்னு சொல்றாங்களே, எதனால? அவங்களுக்கு அங்கதான் உழைப்புக்கேத்த ஊதியம் கிடைக்குது.
வாழ்வாதாரத்தை தேடி அண்டார்டிகாவுக்கும் கனடாவுக்கும் அலைய வேண்டியதே இல்லைங்க. ஏன்னா நாங்களே எஜமானியா வாழறாங்க. எப்படி தெரியுமா? எங்க வயல்ல நாங்களே விவசாயம் செஞ்சு நாங்களே எஜமானியா வாழறாங்க. யாருக்கிட்டையும் வேலைக்காக கையேந்தி நிக்கல.
கிராமத்து மக்கள்லாம் எப்படி தெரியுமா இருக்காங்க? மூணு மா நிலத்தை ஒருத்தவங்க ஏமாத்தி வாங்கிட்டு போயிருப்பாங்க. அதை விட்டு புட்டு ஒரு அடி வரப்புக்கு சண்டை போடுறவங்க தான் அங்க கிராமத்து ஆளுங்க. நகரத்தை பத்தி பேசுறாங்க. சிங்காரம்மா ஊரு, இது சென்னைன்னு பேரு, ஊரை சுத்தி ஓடுதையா கூவம் ஆறு. இன்னைக்கு இப்படிதாங்க இருக்கு நகரத்து வாழ்க்கை. எங்க அந்நிய தேசத்துல ஒரு பாக்கு சாப்பிட்டா கூட பாக்க பிரிச்சு வாயில போட்டுக்கிட்டு பேப்பரை எடுத்து பாக்கெட்டுல போடுற சுகாதாரமான வாழ்க்கை அந்நிய தேசத்துல தாங்க கிடைக்குது. வாழ்க்கை ஒரு போராட்டம் போராட்டம்ங்கிறாங்க. வாழ்க்கை ஒரு எப்படி தாங்க வாழறது? உதாரணமா ஒரு ஆணும் பொண்ணும் காதலிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணு என்ன சொல்லுது? உங்க ஹேர் ஸ்டைல் நல்லா இல்ல மாத்துங்கன்னு சொல்லுது. சரின்னு அந்த பையன் மாத்திட்டு வருவான். அடுத்து நீங்க இந்த மாதிரி ஷர்ட் போடாதீங்க, செக்குடு ஷர்ட் போடுங்க, அப்பதான் அழகா இருப்பீங்கன்னு சொல்லுது. சரின்னு மாத்திட்டு வரான். கடைசியில ஒரு இன்விடேஷனை கொண்டு போய் கையில கொடுத்துட்டு நீங்க முன்ன மாதிரிலாம் இல்ல, ரொம்ப மாறிட்டீங்க அப்படிங்குது. அந்த பையன் வாழ்க்கை ஒரு போராட்டம்னு நினைச்சிருந்தா அந்த பொண்ணையே நினைச்சுக்கிட்டு இருக்கணும்ல. அப்படி யாராச்சும் இருக்கிறாங்களா? இன்னைக்கு நகரத்துல உள்ளவங்களும் கிராமத்துல உள்ளவங்களுமே கஷ்டப்படுறாங்க. அப்புறம் ஏன் அந்நிய தேசத்துல நாங்க போய் அடையிற கஷ்டத்தை மட்டும் கஷ்டம் கஷ்டங்கிறீங்க? நாங்க கஷ்டப்பட்டாலும் தன்னால ஒரு குடும்பம் சந்தோஷமா இருக்குன்னு நினைச்சு அடையிற நிம்மதி வந்து யாருக்குமே கிடையாது. அதனாலதான் சொல்றேன், அந்நிய தேசம்தான் நிம்மதியை தரும், நிம்மதியை தரும், நிம்மதியை தரும்னு.
அடி என்னடி உலகம், இதில் எத்தனை கலகம் இப்படி இருக்குங்க. இந்த காலத்துல இளைஞர்கள் தாங்க ரொம்ப போராடுறாங்க. எப்படி தெரியுமா? காலேஜ் போனா பிரின்சிபல் தொல்ல, ஆமாண்டா மச்சான் ஆமாண்டா மச்சான். கோவிலுக்கு போனா பூசாரி தொல்ல, ஆமாண்டா மச்சான் ஆமாண்டா மச்சான். வீட்டுக்கு போனா அம்மா அப்பா தொல்ல, ஆமாண்டா மச்சான் ஆமாண்டா மச்சான். இப்படி போராடுறாங்க இளைஞர்கள். அக்கா சொல்றாங்க, திருவிழான்னு வந்துட்டுனா இவங்க ஊர்ல எல்லாம் களை கட்டுமா, இவங்க அத்தா மகன் வந்து இவங்கள பாப்பாங்களாம். இப்ப எப்படி தெரியுமா காதல் இருக்கு? அப்ப அந்த காலத்துல காதல் இருந்துச்சு. அவளுக்கு என்ன அழகிய முகம், அவளுக்கு என்ன இலகிய மனஞ்சு. இந்த இப்ப இருக்கிற காதல் எப்படி தெரியுமாக்க? அடிடா அவளை, உதடா அவளை, வெற்றா அவளை, தேவையே இல்ல.
நகரத்து காதல் எப்படி இருக்கு இருக்கு தெரியுங்களா? அத்தான் மணந்தால் உங்களையே மணப்பேன், இல்லை என்றால் வேறு யாரையாவது மணப்பேன். எங்கள் கிராமத்து காதல் அப்படி இல்லைங்க. உண்மையாலுமே சொல்கிறேன், நாக்கில் அம்பு குத்துனா அது கடவுள் நம்பிக்கை, ஹார்ட்டில் அம்பு குத்துனா அது காதல் நம்பிக்கை. அது எங்கள் கிராமத்தில் தான் ஒரிஜினாலிட்டியாக இருக்குது.
அக்கா, கிராமத்துல உள்ளவங்களுக்கு நகரத்துல உள்ளவங்களுக்கு காதல்ல பில்டிங் ஸ்ட்ராங், பட் பேஸ்மெண்ட் வீக்கா இருக்குக்கா.
எங் இரு இரு ஒரு நிமிஷம், எங்கள்கிட்ட பில்டிங் ஸ்ட்ராங்கு தான். அதாவது எங்கள் ஊர் காதலை பற்றி என்ன நினைக்கிற, அது எங்கள் ஊர் காதல் போல ஆழம் இல்லையே. ஆழம்னா என்ன, அது ரொம்ப டீப்பம்மா. நகரத்து தான் காதல், அது ரொம்ப டூப்பம்மா.